நம்ம இன்றைக்கி வாட்டர்மெலன் வச்சு எப்படி ஜெல்லி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க லீவில் வீட்டில் இருக்கிறதால கடையில் போயிட்டு ஜெல்லி வாங்கி சாப்பிட்றாங்க. அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அது வந்து ஆர்டிஃபிஷியல் கலரு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. நம்ம நேச்சுரலாக வீட்டில் இருக்கிற பழத்தை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வாட்டர்மெலன் எடுத்துக்கிட்டோம். அதோட ஃப்ளஷஸ்லாம் எடுத்துக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்படி கரண்டியை வச்சு எடுத்தாவே அதில் இருக்கிற சதெல்லாம் நல்லா வந்துடும். இப்போ இதை எடுத்துகிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அந்த ஜூஸஸ் மட்டும் ஜூஸை மட்டும் எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம அகர் அகர் இருக்குல்ல, அதை வந்து ஒரு நாற்பது ரூபா, வெறும் வெறும் வந்து பத்து கிராம் தான், அது நாற்பது ரூபா. அதை வந்து நம்ம கட் பண்ணி இது மாதிரி தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த இந்த பத்து கிராம் அகர் அகரை வச்சு நம்ம அரை அரை லிட்ரு ஜெல்லி செய்யலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு அந்த நம்ம எடுத்து வச்சுக்கிட்ட ஜூஸில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த அகர் அகரை வந்து போட்டுக்கிட்டோம். இது அகர் அகருன்னு சொல்லுவாங்க, சைனா கிராஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இதை போட்டு நல்லா கிண்டிக்கணும். பாருங்கள், இப்போ அப்படியே ஜெல்லி மிதக்கிட்டு இருக்கு. சரி, அந்த அகர் அகர் வந்து மிதக்குது. அது கரையிற வரையும் இப்போ பாருங்கள், சுத்தமாக இல்லை, கிண்டிட்டு கரைஞ்சிருச்சு. அது கரையிற வரையும் நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும். அதுக்கு வேறு எந்த பதமும் கிடையாது. அந்த நீட்டாக குச்சி குச்சி மாதிரி இருந்ததில்ல, அதை கரையணும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கணும். நமக்கு எவ்வளோ சுகர் அரிசி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி, நம்ம நிறையா இனிப்பு சாப்பிடணும் அதுக்கேற்ற மாதிரி, கம்மியாக வேணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட உங்களுக்கு சர்க்கரையை வந்து கூட்ட குறைச்ச போட்டுக்கலாம். போட்டு நல்லா இதை மாதிரி கிண்டிட்டு நம்ம பாருங்கள், சுத்தமாக அந்த அகர் அகர் வந்து கரைஞ்சி போச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம அந்த தர்பூசணி பழத்துலேருந்து ஜெல்லி எடு ஃப்ளஷஸ்லாம் எடுத்துட்டோம்ல, அதுலேயே வந்துட்டு திரும்பவும் இந்த ஜூஸை ஊற்றிக்கிறோம். பாருங்கள், நம்ம கீழே விழக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கிண்ணியில் வச்சு இந்த தர்பூசணி பழத்தை அது மேலே வச்சு மீதி நம்ம கொஞ்சம் பவுலில் இருந்துல கொதிக்க வைக்காத சுட வைக்காத ஜூஸ் இருந்ததில்ல, அதையும் இதில் ஊற்றி ஃபுல்லாக்கிக்கலாம். ஒன்றும் ஆகாது, ஜெல்லி ஆகிடும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது நல்லா அந்த இந்த தர்பூசணியை ஃபுல்லாக்கிக்கிட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா கவர் பண்ணிவிடுங்க. அதாவது ரொம்ப டைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, மூடி இருக்கணும், அவ்வளோதான். அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு மூணு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரையும், அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சா மூணு மணி நேரம், வெளியவே இருந்தால் அஞ்சு மணி நேரம். நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், மூணு மணி நேரத்தில் ஜெல்லி ஆகிடுச்சு. நீங்கள் வெளியே வச்சுருந்தீங்கன்னா அஞ்சு மணி நேரத்தில் ஜெல்லி ஆகிடும். இப்போ எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி கட் பண்ணி பார்க்கும்போது அப்படியே நேச்சுரலாக பார்த்தா தர்பூசணி மாதிரியே இருக்குது. ஆனால் இது இப்போ வந்து ஜெல்லி. பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே கேக் மாதிரி சூப்பராக ஜெல்லி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம சாப்பிட்டோன்னா அப்படியே உண்மையாக தர்பூசணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா ஏன்னா இதில் நம்ம எந்த கலரும் சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. வெறும் ஜெ அந்த அகர் அகரும் சர்க்கரையும் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழந்தைங்க ஜெல்லிலாம் வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா இது மாதிரி நம்ம எந்த பழம் இருக்கோ அந்த பழத்தோட ஜூஸ்லேருந்து இந்த அகர் அகரும் கொஞ்சம் சுகரும் சேர்த்துக்கிட்டு அதை நம்ம ஃப்ரிட்ஜில்னா ஃப்ரிட்ஜில் வேணும்னா மூணு மணி நேரம், வெளியே வச்சுருந்தா அஞ்சு மணி நேரம். நம்மளோட ஜெல்லி ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்கி உட கொடுத்து உடம்ப கெடுத்துடாதீங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது மோ.